Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்டர் நாகேஷ் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். நாகேஷ் அவங்க குணச்சித்திர நடிகராகவும் நடிச்சிருக்காங்க, காமெடி நடிகராகவும் நடிச்சிருக்காங்க, கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காங்க, வில்லனாகவும் நடிச்சிருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு திருப்பூரை சார்ந்த தாராபுரம் என்னும் ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்க பிராமண கன்னட குடும்பத்தை சார்ந்தவங்க. நாகேஷ் அவர்களின் தந்தையார் பேர் கிருஷ்ணராவ், தாயார் பேர் ருக்மணி அம்மாள். நாகேஷ் அவங்க தாராபுரத்தில் இருக்க பள்ளியில் அவங்க பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க. பின்னர் கோவையில் உள்ள கலைக்கல்லூரியில் அவங்க பட்டப்படிப்பை படித்து முடிச்சிருக்காங்க. கல்லூரியில் அவங்க படிச்சுட்டு இருந்த காலகட்டங்களில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததுனால அவங்க முகத்தில் தழும்புகள் ஏற்பட்டிருக்கு. நாகேஷ் அவர்கள் அவரோட ஆரம்ப காலகட்டத்தை எழுத்தாளராக தான் பயணிச்சிருக்காங்க. பின்னர் சினிமாவில் அதிகப்படியான ஆர்வம் இருந்ததுனால நாடகங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க நடித்த நாடகம் தான் மணியன் அவங்க இயக்கிய டாக்டர் நிர்மலா. இந்த நாடகத்தில் தை தண்டபாணி இங்கே கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த நாடகம் அவங்களுக்கு மிகப்பெரிய பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை தொடர்ந்து நடிகர் நாகேஷ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தாமரைக்குளம்ங்க படம் மூலியமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. அதை தொடர்ந்து சில படங்கள் நடிச்சிருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் எந்த படமும் பேசப்படலை. அதுக்கப்புறம் காதலிக்க நேரம் இல்லைங்கிற படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க நடிகர் நாகேஷ் அவர்கள். அந்த படம் அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அடுத்த படம் டைரக்டர் பாலச்சந்தர் இயக்கிய சர்வர் சுந்தரம் படம். இந்த படமும் அவங்களுக்கு ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருந்து. தொடர்ச்சியாக நடிகர் நாகேஷ் அவர்கள் நிறைய படங்களில் காமெடி கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள் இந்த படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. தொடர்ச்சியாக நிறைய காமெடி படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த நாகேஷ் அவங்கள கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினது கே பாலச்சந்தர் அவங்க. நீர்க்குமிழிங்கிற படம் மூலியமா கதாநாயகனாக மாறினாரு நடிகர் நாகேஷ் அவர்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அவங்க திரைத்துறை வாழ்க்கையில அமைஞ்சிருந்து. அதுக்கு பிறகு அவங்க நடித்த படங்கள் எதிர்நீச்சல், தேன் கிண்ணம், நவக்கிரகம் இந்த மாதிரி பல படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. நடிகர் நாகேஷ் அவர்கள் நடிகர் கமலுடன் இணைந்து நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்படி அவங்க நடித்த படத்தில் ஒன்று தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிகர் நாகேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. நடிகர் நாகேஷ் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தமிழ் திரைத்துறையில் பயணிச்சிருக்காங்க. ஆயிரம் படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ் இந்த மாதிரி எல்லா மொழிகள்லையுமே அவங்க நடிச்சிருக்காங்க. நிறைய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. கலைமாமணி விருது, சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க. புது வசந்தம், சேரன் பாண்டியன் இந்த படங்கள்லாம் நடித்த நடிகர் ஆனந்த் பாபு நடிகர் நாகேஷ் அவர்களோட பையன்தான். சிறந்த காமெடி நடிகராகவும், சிறந்த குணச்சித்திர நடிகராகவும், சிறந்த வில்லனாகவும், சிறந்த கதாநாயகனாகவும் இப்படி பல முகம் தோற்றம் கொண்ட நடிகர் நாகேஷ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இறந்திருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்களோட அதிகமான படங்களில் நடித்தவர் தான் நடிகர் நாகேஷ் அவர்கள். அவருடைய இழப்பு தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய இழப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.